நேற்று இதன் பெயர் இலை, இன்று சிலருக்கு சருகு, சிலருக்கு குப்பை, அவ்வளவுதான் நாமும். தேவைப்படும் போது இலை, தேவை முடிந்த பின் குப்பை. நியாயம் உங்கள் பக்கமே இருந்தாலும் எல்லோரிடமும் அதை வாதிட்டு புரிய வைக்க முயற்சிக்காதீர்கள். கோபம் வார்த்தைகளில் இருக்க வேண்டும், இதயத்தில் இருக்கக்கூடாது. அன்பு உள்ளத்தில் இருக்க வேண்டும், வார்த்தைகளில் அல்ல. பிடித்தவர்களை பிடிக்காதவராகவும் பிடிக்காதவர்களை பிடித்தவராகவும் மாற்றிவிடும் மிகப்பெரிய மந்திரக்காரன் தான் காலம். செடியா இருக்கும்போது ஆடு அதனை கடிக்கும். அதே செடி மரமானதும் கடித்த ஆடுகள் அம்மரத்தின் நிழலில் வந்து படுத்து உறங்கும். இதன் பெயர்தான் வெற்றி. நாம் இல்லாத இடத்தில் நம்மை பற்றி என்ன பேசியிருப்பார்கள் என்பது மட்டும் தெரிந்துவிட்டால் இவ்வுலகில் எந்த உறவும் நிலைக்காது. ஒரு மதத்தில் இருந்து வேறு மதத்திற்கு மாறும்போது அந்த கடவுளுக்கு வராத கோபம் மனிதனுக்கு மட்டும் ஏன் வருகிறது? கடந்த காலம் என்ன உணர்த்திவிடப் போகிறது? நிகழ்காலத்தில் கவனமாயிரு என்பதை தவிர. தன்னிடம் எது இல்லையோ அதை பற்றியே சதா காலமும் சிந்திக்க வைப்பதன் பெயரே ஏக்கம். கோபக்கார பெண்களுக்கு பாசமும் அதிகம், ரோசமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையாது. இது பலருக்கு புரிவதே இல்லை. பொக்கிஷம் என தெரிந்தும் தொலைக்கும் அன்புக்கு பெயர்தான் ஈகோ. கிடைக்கும் போது பெற தவறினால் தேடும்போது கிடைக்காதது அன்பு. யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள், ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். உறவுகளை நேசிக்க தெரிந்த அளவுக்கு ஒதுங்கி நிற்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் போலியானது. நிஜத்தில் யார் ஆண் தெரியுமா? ஒரு பெண்ணை திருமணம் முடித்ததற்கு பிறகு அந்த பெண்ணை அவளுடைய தந்தை பார்த்து கொண்டதை விட பன்மடங்கு மகிழ்ச்சியாக பார்த்து கொள்பவன்தான். ஒரு எல்லை வரைக்கும் தான் நாம் வளைந்து போக முடியும். அதற்கு மேல் வளைந்து போனால் ஒன்று அடிமையாக வேண்டும், இல்லை என்றால் உடைந்துதான் போக வேண்டும். நான் ஏமாளியாக இருப்பது எனக்கு அவமானம் இல்லை. நான் ஏமாற்றப்பட்டாலும் இதுவரை யாரையும் ஏமாற்றாமல் இருப்பதே எனக்கு பெருமை. உன்னை ஒருவர் அழிக்க நினைத்தால் அவர்களே வியக்கும்படி கெத்தா வாழ்ந்து காட்டு. வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சா சோர்ந்து போகாதே, திரும்ப திரும்ப எழும்பி நில். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும்.
உன் வேண்டுதலை செயல்படுத்த வேண்டியது நீதான். ஒரு நாள் ஏழையாயிரு, ஒரு நாள் ஒடுக்கப்பட்டவனாயிரு, ஒரு நாள் பாமரனாயிரு, ஒரு நாள் உழவனாயிரு, ஒரு நாள் கல்லாதவனாயிரு, ஒரு நாள் துப்புரவனாயிரு. அன்று தெரியும் அந்த வலி. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.